அடுத்த கைது நடவடிக்கைக்கு தயாராகும் அனுர தரப்பு. இலங்கையுடனான நட்புறவை மீண்டும் வலியுறுத்திய இந்தியா. மஹிந்தவுக்கு பொருத்தமான வீடு வழங்கப்படும் அனுரகுமார வெளிப்படை. கைது செய்யப்படுபவர்களின் பிணை அனுமதி ஜனாதிபதி விசேட அறிவிப்பு. சீனாவுடனான எதிர்கால இலக்குகள் அனுரகுமார வெளிப்படை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கொள்ளும் நடவடிக்கைகள். சீனாவிலிருந்து திரும்பிய பின் செயற்பாடுகளில் தீவிரம் காட்டும் ஜனாதிபதி. ட்ரம்ப் எடுத்த தீர்மானத்தில் சிக்கிய இலங்கை. எதிர்வரும் வாரம் 2 பேர் கைது செய்யப்படுவார்கள் என அரசாங்கம் கூறியுள்ளதாகவும் தற்போது கைதுகள் தொடர்பில் அரசாங்கமே தன்னிச்சையாக முடிவுகளை எடுப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் டி.வி. சாணக்கு குற்றம் சுமத்தியுள்ளார். மேலும் தேசிய மக்கள் சக்தி தரப்பில் இருந்த 2 பேர் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் போலீசில் பணியாற்றும் போது நியாயமான விசாரணையை எதிர்பார்க்க முடியாது என்றும் அவர் கூறியுள்ளார். கைது செய்யப்பட்ட யோஷித ராஜபக்சவின் நலனை விசாரிக்க CID வளாகத்துக்கு சென்றபோது பத்திரிகையாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது அவர் இந்த கருத்துக்களை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று ஒரு பக்கத்திலிருந்து பல வாகனங்கள் தெஹிவளைக்கு செல்கின்றன, மறுபுறம் பல வாகனங்கள் பெலியத்தவுக்கு செல்கின்றன. யோசித்தவை கைது செய்ய தோராயமாக 10 அல்லது 12 வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டதாக நான் நினைக்கிறேன். இந்த வாரம் ஒருவர் கைது செய்யப்படுவார் என்று அரசாங்கம் கூறியது. அடுத்த வாரம் 2 பேர் கைது செய்யப்படுவார்கள். இப்போது யார் கைது செய்யப்படுவார்கள், எந்த வாரத்தில் அந்த நபர் கைது செய்யப்படுவார் என்பதையும் அரசாங்கம் தீர்மானிக்கிறது. திசை காட்டி மேடையில் இருந்த 2 பேர் போலீசில் தலைவர்களாகும் போது நியாயமான விசாரணையை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. இப்போது CID மற்றும் போலீசாரால் இது தொடர்பில் அறியப்பட்டிருக்கலாம். ஏனென்றால் இப்போது யாரை கைது செய்ய வேண்டும் என்பதை அரசாங்கம் எழுதி கொண்டிருக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். இந்தியா இலங்கைக்கு நம்பகமான பங்காளி மற்றும் நம்பகமான நண்பர் என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துள்ளதாக இலங்கைக்கான இந்திய பதில் உயர்ஸ்தானிகர் சத்யஞ்சல் பாண்டே தெரிவித்துள்ளார். இந்தியாவின் 76வது குடியரசு தின நிகழ்வில் அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இந்தியாவும் இலங்கையும் சக ஜனநாயக நாடுகள் மட்டுமல்ல, அவற்றின் பன்முகத்தன்மையை பகிர்ந்து கொள்கின்றன. அத்துடன் அவை நாகரிக பங்காளிகள், வரலாறு, மொழி, மதம் மற்றும் நெறிமுறைகளையும் பகிர்ந்து கொள்கின்றன என்றும் அவர் கூறியுள்ளார். இரண்டு நாடுகளின் எதிர்காலங்களும் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டுள்ளன. புவியியல் அருகாமை இரண்டு நாடுகளையும் இயற்கையான நண்பர்களாக மாற்றியுள்ளது. முன்னதாக கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகரின் இல்லமான இந்தியா ஹவுஸில் பொறுப்பு உயர்ஸ்தானிகர் சத்யஞ்சல் பாண்டே இந்தியாவின் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை அணிவகுப்பையும் பார்வையிட்டார். இந்த நிகழ்வில் இலங்கை கடற்படை இசைக்குழுவின் பாடல்களும் உயர்ஸ்தானிகரின் கலாச்சார பிரிவான சுவாமி விவேகானந்தா கலாச்சார மையத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியும் இடம்பெற்றுமே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு குடியேற வேறு வீடு இல்லை என்றால் அரசாங்கம் அவருக்கு பொருத்தமான வீட்டை வழங்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். குருநாகல் தப்புத்தேகமவில் நேற்று நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் பேசிய ஜனாதிபதி திசாநாயக்க தானும் அமைச்சர்களும் மாளிகைக்கு குடிபெயரவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகளால் ஏன் இதனை செய்ய முடியாது என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் வரி செலுத்துவோரின் பணத்தை செலவழித்து ஒரு மாளிகையில் வாழ்வது நியாயமானதல்ல. அவர் வசிக்கும் மாளிகை மிக பெரியது என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார். அவர்களை வெளியேறச் சொன்னால் அது அரசியல் பழிவாங்கல் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். நாங்கள் யாரையும் பழிவாங்கவில்லை. தாம் நாட்டை ஒரு புதிய திசையில் கொண்டு செல்வதாக குறிப்பிட்ட ஜனாதிபதி வெளியேற சொல்வதற்கு முன்பு அவர்கள் வெளியேற வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்டவர்கள் விரைவில் பிணையில் அனுமதிக்கப்படுவது குறித்து யாரும் கவலைப்பட தேவையில்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைப்பது அரசாங்கத்தின் நோக்கமல்ல, மாறாக அவர்களை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்வதே நோக்கமாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஹோமாகமவில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய அவர், குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் மீது மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யுமாறு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது என்று கூறியுள்ளார். கைது செய்யப்பட்டவர்களுக்கு விரைவில் பிணை கிடைக்கும் என்று சிலர் கூறுகின்றார்கள். அதுதான் சட்டம் என்று குறிப்பிட்ட ஜனாதிபதி, எனினும் புலனாய்வாளர்கள் விசாரணை நடத்தி சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி விசாரணைகளை தொடரலாம். மேலும் வழக்கு தாக்கல் செய்வதன் மூலமே சந்தேக நபர் ஒருவரை தண்டிக்க முடியும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். விவசாயம், மின்சாரம் மற்றும் புதிய எரிசக்தி துறைகளில் சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான ஒத்துழைப்பு குறித்து எதிர்வரும் காலங்களில் கவனம் செலுத்தப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். சீனாவின் வளர்ச்சி சாதனைகளின் ஆழமான வரலாற்றையும் மக்களின் ஒற்றுமையின் முக்கியத்துவத்தையும் அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். சீன விஜயம் தொடர்பில் அந்நாட்டு தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய விசேட நேர்காணலிலே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவிக்கையில், சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நட்புறவு பண்டைய காலத்திலிருந்தே தொடர்கிறது. இருதரப்பினரும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வர்த்தக பரிமாற்றங்களை கொண்டுள்ளனர். சீனாவின் ஒத்துழைப்பின் மூலம் இருதரப்பு உறவுகளை ஒரு புதிய கட்டத்துக்கு கொண்டு செல்ல எமது அரசாங்கம் ஆவலுடன் உள்ளது. விவசாயம், மின்சாரம் மற்றும் புதிய எரிசக்தி துறைகளில் சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான ஒத்துழைப்பு குறித்து எதிர்வரும் காலங்களில் கவனம் செலுத்தப்படும். குறிப்பாக சிச்சுவானில் உள்ள பல நிறுவனங்களை பார்வையிட்டேன். புதிய கிராமப்புற வாழ்க்கையை அனுபவித்தேன். சிச்சுவானில் ஓபரோக் நிகழ்ச்சிகளை பார்வையிட்டேன். இதன் மூலம் இரு நாடுகளும் வலுவான பரஸ்பர நன்மை பயக்கும் உறவை உருவாக்க முடியும் என்று நம்ப முடிகிறது. சீனாவின் செயற்பாடுகள் நவீனமயமாக்கல் மற்றும் உலகத்துக்கு ஒரு புதிய வளர்ச்சி யோசனையை வழங்கியுள்ளது. ஒவ்வொரு நாடும் அதன் சொந்த குணாதிசயங்களின்படி சொந்த நவீனமயமாக்கல் பாதையை ஆராய வேண்டும். சீனாவால் முன்மொழியப்பட்ட உலகளாவிய மேம்பாட்டு முயற்சி உலகளாவிய பாதுகாப்பு முயற்சி மற்றும் உலகளாவிய நாகரிக முயற்சி ஆகியவை உலக பன்முகத்தன்மையை பேணுவதற்குமான வளர்ச்சி அனைவருக்கும் பயனளிப்பதை உறுதி செய்வதற்கும் உலகளாவிய முன்னேற்றத்தை ஊக்குவிப்பதற்கும் முக்கியமான ஆதரவை வழங்குகின்றன. இந்த முயற்சிகள் பல்வேறு கலாச்சாரங்களின் தனித்துவமான குணங்களை எடுத்துக் காட்டுகின்றன. இதற்கமைய சர்வதேச ஒத்துழைப்பு மற்றும் புரிதலை ஊக்குவிக்கின்றன. மேலும் உலகளாவிய வளர்ச்சிக்கான புதிய வாய்ப்புகளை திறக்கின்றன என அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். மேலும் சீன மக்களுக்கு சீன புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றும் பாம்பு ஆண்டில் நல்வாழ்த்துக்கள், வசந்த விழா நல்வாழ்த்துக்கள் என்று சீன மொழியில் கூறியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் மற்றும் வெளிப்படையான கலந்துரையாடல்கள் உண்மைகளை எதிர்கொள்ளும் பொறுப்புணர்வு கலாச்சாரத்தை வளர்க்கவும் அவர் காட்டும் விருப்பத்தை குறிப்பதாக இன்று முன்னணி ஆங்கில செய்தித்தாள் கூறுகிறது. இருப்பினும் அரசாங்க வாக்குறுதிகளுக்கும் பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளுக்கும் இடையிலான இடைவெளியை குறைக்க இந்த நடவடிக்கைகள் போதுமானதா என்பதை பார்க்க வேண்டும் என்று அந்த செய்தித்தாள் சுட்டிக்காட்டியுள்ளது. பல அமைச்சகங்களின் பணிகளை அவர் எவ்வாறு தனிப்பட்ட முறையில் நுண்முகாமைத்துவம் செய்கிறார் என்பதற்கான ஒரு மாதிரியை இந்த வாரத்தில் நாடு கண்டது. இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்னும் பிரபலமாக இருக்கிறார். ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களின் போது அவர் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று பெரும்பான்மையானவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அவர்களுக்கு அதிக நேரம் தேவை என்று அவர்கள் கூறுகின்றார்கள். எனினும் அவரது குழுவினரின் செயற்பாடுகள் குறைவாகவே காணப்படுவதனாலும் அவர்கள் அதிகம் கேட்கப்படாததாலும் அவர் ஒரு தனித்துவமான மையமாக மாறிவிட்டார் என்று செய்தித்தாள் குறிப்பிட்டுள்ளது. சீன விஜயத்தின் பின்னர் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் செயற்பாடுகளில் தீவிரம் தெரிவதாக அரசியல் தரப்புகள் கணித்துள்ளன. சீனாவுக்கு 4 நாள் விஜயத்தின் பின்னர் களுத்துறையில் கூட்டம் ஒன்றை நடத்திய அனுரகுமார அங்கு தாம் ஏற்கனவே வெளியிட்ட வாக்குறுதிகளை மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். இது இலங்கையின் ஜனாதிபதிகளில் தேர்தல் வாக்குறுதிகளை மீண்டும் நினைவூட்டுபவர் என்ற வகையில் முதலாம் அவர் அனுரகுமார திசாநாயக்கவாகும் என்று அரசியல் பத்தி ஒன்று கூறுகிறது. குற்றங்களில் படையினரின் தொடர்பு, மஹிந்த ராஜபக்சவின் வீடு தொடர்பாக அவர் வெளியிட்ட கருத்து மற்றும் இந்தியா மற்றும் சீனா தொடர்பாக அவர் கூறிய ஏனைய விடயங்கள் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்தவையாக இருந்தன. அத்துடன் தனியார் தொலைக்காட்சிகளில் அவர் வெளியிட்ட கருத்துக்களும் முக்கியத்துவம் பெற்றன. அத்துடன் முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்சன யாப்பா மஹிந்தவின் மகன் கைது என்பன செயற்பாடுகளாக வெளிப்பட்டுள்ளன. 100 நாட்களுக்கு மேல் பதவியில் இருக்கும் ஜனாதிபதி நிர்வாக பிரச்சினைகளை நுண்ணிய முறையில் நிர்வகிக்க வேண்டியுள்ளது. இதுவே அவரது செயல்களில் பிரதிபலிக்கிறது. பீஜிங்கிலிருந்து திரும்பியதிலிருந்து அவரின் தீவிர நடவடிக்கைகள் அவரது அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கையின்மையை பிரதிபலிக்கின்றதா அல்லது நாட்டின் அழுத்தமான பிரச்சினைகளை தீர்க்க உண்மையான அவசரத்தை பிரதிபலிக்கின்றதா என்பது குறித்த விவாதங்கள் தற்போது எழுந்துள்ளன. இந்த நிலையில் அவரது அணுகுமுறை கலவையான எதிர்வினைகளை வெளிப்படுத்தியுள்ளது. சிலர் அவரது நடைமுறை பாணியை பாராட்டுகின்றார்கள், மற்றவர்கள் அவற்றை மிகைப்படுத்தல் என்று குறிப்பிடுகின்றனர். அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் அனைத்து வெளிநாட்டு உதவிகளையும் முடக்கி புதிய உதவிகளை நிறுத்த முடிவு செய்ததால் பாதிக்கப்படும் நாடுகளில் இலங்கையும் அடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிதாக நியமிக்கப்பட்ட அமெரிக்க ராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோ அனைத்து அமெரிக்க ராஜதந்திர பணியாளர்களுக்கும் இது தொடர்பான தகவல்களை அனுப்பியுள்ளார். இது வெளியுறவுத்துறை மற்றும் சர்வதேச மேம்பாட்டுக்கான அமெரிக்க நிறுவனமான USAID ஆகியவற்றிலிருந்து உலகளாவிய திட்டங்களுக்கு செல்லும் பில்லியன் கணக்கான டாலர் நிதி உதவிக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அனைத்து அமெரிக்க வெளிநாட்டு உதவி திட்டங்களையும் 90 நாட்களுக்கு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கும் நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டார். கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரக தகவல்படி 1956 முதல் அமெரிக்கா இலங்கைக்கு $2 பில்லியன் மேல் உதவியை வழங்கியுள்ளது. இந்த நிலையில் ட்ரம்பின் உத்தரவு அபிவிருத்தி உதவி முதல் உக்ரைனுக்கான ராணுவ உதவி வரை அனைத்தையும் பாதிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.